நண்பர்களே வணக்கம். இது ஒரு தொழில்நுட்பம் சம்மந்தப்பட்டது. நீங்கள் கூகுள் மேப்புன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ எல்லாருமே அவங்க நம்மளுடைய ஃபோன்லேயே, ஸ்மார்ட் ஃபோன்லேயே வந்து மேப் பார்க்கலாம். அது அது என்ன சிஸ்டம்னா, அவங்க குளோபலாக எடுத்த படத்தை வச்சுக்கிட்டு அப்பப்போ நம்மளுடைய அதை பயன்படுத்தும் மக்கள் அவங்க அப்டேட் பண்ணுறதும் சேர்ந்து அது அப்பப்போ சேர்ந்துக்கிட்டு இருக்கும். அது கரெக்டாக ஒரு ஏரியா சொல்லுது, இந்த ரோடு இப்படி போகுது, இங்கே அடப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதை அப்பப்போ அப்டேட் பண்ணுறது நம்ம மக்களே பண்ணுறது. முதல் கூகுள் மூலம் அவங்க செய்தது இருந்தது அடிப்படை. அதில் வந்து மாற்றங்களை வந்து நம்ம ஆட்கள் நம்ம செய்கிறதையும் சேர்த்து அது நடக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஆரம்ப காலத்தில் ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி நான் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நான் ஹையர் ஸ்டடீஸ் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போவே 40 வயசில் ஆரம்பித்தோன்னு வச்சுக்கிடுவோமே. அந்த மாதிரி ஒரு எக்ஸாம் சென்டருக்கு போகிறதுக்கு நான் போக வேண்டிய இடம் அப்படின்னு நான் பொதுவாக எக்ஸாம் சென்டரை பார்க்குறதுக்கு முதல் நாள் சென்னையில் அந்த இடத்துக்கு போயிருந்தேன். அது வந்து வடபழனியை கடந்து ஒரு போயிருந்தேன். ஆனால் அந்த எனக்கு கூகுள் மேப் காட்டினது வந்து வடபழனியை கடந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போச்சு. ஆனால் நான் போக வேண்டியது வந்து குரோம்பேட்டை கடந்து இந்த பக்கம், அதான் கிட்டத்தட்ட எதிர் பக்கமாக எனக்கு கொண்டு வந்து விடுது. அது அந்த ஸ்கூல் இங்கே கிடையாதே, இந்த சென்டர் இங்கே கிடையாதுங்கிற மாதிரி அவங்க சொன்ன பிறகு திருப்பி இது என்னடா அது கூகுள் மேப்பில் இப்படி காட்டுதுன்னு சொல்லி இது வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த குறை. இப்போதைய செய்தி என்னென்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நான் திருப்பி இங்கே இப்போ குரோம்பேட் சைடும் போய் அதை பார்த்துட்டு மறுநாள் அந்த இடத்துக்கு போய் பரிச்சை எழுத போனேன். ஏன்னா காலையில் பரிச்சை நேரம் இடத்த தேடக்கூடாதுக்கா போனால் கூகுள் மேப் வச்சு அந்த மாதிரி மாற்றி போன அனுபவம் எனக்கே உண்டு. அதுக்கப்புறம் ஒரு டவுட்டாக இருக்குன்னா விசாரிச்சுட்டு கூகுள் மேப் இருந்தாலும் விசாரிப்பதும் நான் செய்து இப்போ அந்தளவுக்கு மோசம் இல்லை. இருந்தாலும் சமீபத்திய செய்தி ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நடந்தது. உத்தரப்பிரதேச லக்னோ பரேலி பக்கத்தில் படான்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு காரில் கூகுள் மேப் போட்டு போயிருந்துருக்காங்க. அது ஒரு மேம்பாலத்தில் போய் காட்டியிருந்திருக்கு. அது ஏற்கனவே மழையில் அந்த பாலம் வந்து வெள்ளத்தில் அடித்து உடஞ்சிருச்சு போல தெரியுது. ஸோ அதை யாரும் அப்டேட் பண்ணல. இவங்க பாலத்தில் ஏறி வேகமாக இந்த கூகுள் மேப் வச்சு போயிட்டு உடஞ்ச பாலத்துலேருந்து அப்படியே ஆற்றுக்குள்ளே உள்ளே விழுந்து 3 பேர் செத்து போயிட்டாங்கிற செய்தி. ஆக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி பாலம் உடஞ்சிருக்கிறதுக்கு எச்சரிக்கை போர்டு எதுவும் வைக்கலை. அது வந்து அந்த அரசு துறையினுடைய குறை, அரசாங்கத்தை குறை சொல்லத்தான் வேண்டும் அந்த விஷயத்தில். அது உடனே எது நடந்துச்சுன்னா உடனே ஒரு ரெட் ஃப்ளாக் போகாதீங்க மாதிரி ஏதாவது போடுறது செய்திருக்கணும், அது செய்யலை. ஸோ அதன் அடுத்து நாம் பயணம் செய்பவர்களும் கூகுள் மேப் விட்டு கண்ணை மூடிட்டு வேகமாக போகிறத காட்டிலும் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து போகிறது என்பது நல்லது என்பது நம் கருத்து. இல்லைன்னா இந்த மாதிரி ஏடா கூடமாக போய் கடைசியில் செத்தும் போயிட்டாங்கங்கிற மாதிரி அதை இப்போ போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த இறந்து போனவங்களுடைய உறவினர்கள் வந்து இது பாலம் வந்து இப்படி உடஞ்சி முழுமை இடையில்லாமல் இருக்குது, உடஞ்சிருக்கு, அதை ஒரு தடுப்பு மாதிரி வச்சு இது போகாதீங்க மாதிரி போர்டு போட்டிருக்கலாம், செய்யாம விட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் குறை சொன்னாங்க. இது எல்லாம் விசாரிக்க வேண்டிய விஷயம், தவறு செய்தவர்களை தண்டிக்க வேண்டிய விஷயம். ஆனால் நமக்கு என்ன பாடம் என்றால், இந்த மாதிரி கூகுள் மேப்பை நம்பி போகிறேன்னு சொல்லிட்டு வேகமாக போகிறது கொஞ்சம் பொறுமையாக கவனமாக பார்த்து போகிறது நல்லது என்பது நம் கருத்து. இன்னொன்று, இப்போ இந்த ஊபேர் ஓலா பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த ரேட்டு அதில் என்ன இருக்கோ அதுக்கு போக அந்த டிரைவர் நான் எக்ஸ்ட்ரா நீ கொடுத்தா தான் வருவோம்னு சொல்லி இந்த மாதிரிலாம் வந்து சென்னையில் அதிகம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து அந்த டிரைவரே கேன்சல் பண்ண சொல்லிவிட்டு நீங்கள் கேன்சல் பண்ணக்கூடாது. நீ ட்ரிப்பை நீயே கேன்சல் பண்ணிக்கோன்ட்டு நீங்கள் இல்லை வம்பு பண்ணி கேன்சல் பண்ணால் உங்களுக்கு பிளாக் ஆகுதுன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி டிரைவர் டிமாண்ட் பண்ண எக்ஸ்ட்ரா காசு டிமாண்ட் பண்ணுறான்னு சொல்லி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இந்த தவறுகள் பல இடங்களில் சென்னையில் இப்போது அதிகமாக நடப்பதாக செய்திகள் வந்து எனக்கே அந்த அனுபவம் உண்டு. எக்ஸ்ட்ரா காசுனா நீ வர வேண்டாம், நானாக வந்து ஒரு 10 ரூபா 20 ரூபா கூட கொடுக்குறதுங்கிறது வேறு விஷயம். நீ 400 ரூபான்னு காட்டு, நீ எனக்கு 500 கொடுத்தா தான் வருவேன், 600 கொடுத்தா தான் வருவேன்னு சொல்லி முதல்ல பார்கெயின் பண்ணுவாங்க. அப்படி ஒரு பழக்கம் நம் சென்னையில் உள்ள உபேர் ஓலா டிரைவர்களுக்கு வந்துவிட்டது. மிகவும் துரதிருஷ்டமான விஷயம். மக்கள் ஏமாறக்கூடாது இந்த விஷயங்களில். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் டிஜிட்டல் அரெஸ்ட். ஏற்கனவே இந்த ஆன்லைன் ஃப்ராடு திருட்டுத்தனம் நிறைய நடக்குங்கிறத வீடியோ போட்டிருந்தேன். இப்போ சமீபத்திய செய்தி வந்து டிஜிட்டல் அரெஸ்ட்னு முதல்ல அந்த மாதிரி டிஜிட்டல் அரெஸ்ட்டு அதை கைது பண்ணுறது ஃபோனில் பேசி உங்களை அரெஸ்ட் பண்ணுறவங்கிற மாதிரி சட்டத்தில் எங்கேயுமே இல்லை. அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரிந்த நண்பர் கோடிக்கணக்கில் பணம் இழந்ததாக ஒரு செய்தி உண்டு, எனக்கு தெரிந்த ஒருவரே. அது மாதிரி இன்னொரு எங்கள் துறையில் வேலை பார்த்தவங்க வந்து 1.5 லட்ச ரூபா ஏமாந்துட்டாங்க. அந்த மாதிரி செய்திகள் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டு இருக்குது. இதில் மக்கள் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஃப்ராட் பண்ணுறவங்க என்னென்ன பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு யாரும் கேட்டால் ஓடிபி கொடுக்குறத தவிர்க்கணும். நீங்கள் கேஒய்சி பண்ணுங்கள், ஓடிபி கொடுங்கலாம் சொல்கிறாங்கன்னா ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி எந்த ஒரு பேங்கும் உங்களை வந்து ஓடிபி கொடுங்கன்னு சொல்லி கேட்க போகிறதில்ல. நீங்களாக பயன்படுத்துகிற ஆப்ஸுமே வந்து அரசாங்கம் அப்ரூவ் பண்ண சரியான பழக்கத்துக்கு வந்த ஆப் மட்டும்தான் பயன்படுத்தணும். மற்ற எதையும் தவிர்ப்பது நல்லது. ரெண்டாவது. மூணாவது, இந்த ஓடிபி சொல்லக்கூட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய பாஸ்வேர்டை அடிக்கடி மனதில் இருத்துக்கொண்டு மாற்றி வைப்பதும் ஒரு பாதுகாப்பானது. இந்த மாதிரியெல்லாம் இருந்துக்கிட்டு அதுக்கும் மேலே யாராவது கேட்குறாங்கன்னா ஃபோனை கட் பண்ணி ஃபோனை அட்டன் பண்ணாங்க முத. அது ஒன்று. ஏன்னா எப்படி ஃபோன்லாம் வருதுன்னா டிஜிட்டல் அரெஸ்ட்டுங்கிறது அவன் நீ என்னமோ உன்னுடைய உன் ஆதார் கார்டில் உன் நம்பர் இருக்குது, உன் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி நீங்கள் பணம் நிறைய பொருள் வாங்கிட்டீங்க கேட்டாலும் எதையாவது ஒன்று, இல்லைன்னா உங்களுடைய பேரில் ஒரு போதைப் பொருள் ஆசாமி பிடிக்குமா நீங்கள் கூட்டணிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, உங்களை கைது பண்ண போகிறோம், எதையாவது ஒன்று சொல்லணும். ஹைதராபாத்தில் இருக்கும், கல்கட்டாவில் இருக்கும், என்ன தேவை ஓட்டுவாங்க. அந்த மாதிரிலாம் கால் முதல்ல தெரியாத நபர் கால் வந்ததென்றால் இந்த வீடியோ கால்லாம் அலோவ் பண்ணாங்க. ஒன்று அட்டன் பண்ண வேண்டியதில்லை, கேன்சல் பண்ண. அந்த மாதிரி இன்னொன்று, நம்ம வந்து தவறு செய்தவங்களும் கொஞ்சம் பதட்டம் இருக்கலாம், தவறு செய்யாதவங்களும் பயப்படுவது தான் மிக கொடுமையானது. தவறு செய்யாதவர்கள் நம்ம வந்து இன்னோசென்ட்டு இருந்தாலும் அரெஸ்ட் பண்ண அசிங்கப்படக்கூடாதேன்னு பயப்படுறதை காட்டிலும் இந்த மாதிரிலாம் நடப்பதனால உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருதுன்னா அந்த மாதிரி பேசுகிறவங்களோட அவன் போலீஸ் ஸ்டேஷன் செட்டப்லாம் வச்சு பார்க்குற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதை பேசிக்கிட்டே நீங்கள் ஒருவேளை ஃபோன் அட்டன் பண்ணக்கூடாது, தப்பி தவிர அட்டன் பண்ணி விடாமல் தொந்தரவு பண்ணுறான் அப்படி பண்ணால் அருகில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன் போவது மிக மிக நல்லது. இதில் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் அருகில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு உண்மையிலே பிரச்சனை இருக்குன்னா கூட நீங்கள் தவறு செய்யாதவர்கள் ஏன் நம்மளுடைய ஆதார் நம்பரை பயன்படுத்தியிருக்கிறாங்க இல்லை ஏதோ பயன்படுத்திருக்காங்கன்னா எனக்கு தெரியாது, பயன்படுத்தலை, நம்ம வந்து இங்கே தான் இருக்கிறோம், யாரோ பயன்படுத்துறதுக்கெலாம் தவறான மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து பயப்பட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பயன்படுத்துகிறவங்க ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிட்டு விசாரிக்கட்டும்னு விட்டுறலாம். அது வந்து நேரடியாக அருகில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன் போவது நல்லது என்பது என் கருத்து. முடிந்த அளவிற்கு தெரியாதவர்களோட ஃபோனை வந்து அட்டன் பண்ணாங்க. சரி, மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க பண்ணாமல் இருக்க முடியாது. பட் இந்த மாதிரி பிரச்சனை தான் கட் பண்ணிட்டு திருப்பி எடுக்காதீங்க. அதுக்கும் மேலே உண்மையிலே பிரச்சனைனா உண்மையிலே அந்த மாதிரி தவறு செய்கிறவங்கன்னா போலீஸ்காரங்க தேடியே தான் வருவாங்க, எங்கேயோ வந்து டிஜிட்டல் அரெஸ்ட்லாம் இருக்காது. அந்த மாதிரி வர்றதுன்னா தவறு செஞ்சவங்களுன்றது. மற்ற அப்பாவிகள் ஏமாறுவது என்பது இந்த மாதிரி ஆன்லைனில் முடிந்த அளவுக்கு தவிர்த்து கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.